அமைச்சர் nirmala sitharaman அவர்கள் பேசியிருப்பது அதிர்ச்சி அளிக்கிறது. அவர் தன்னை பிரதமராக எண்ணிக்கொண்டு அவர் பேசுவதைப் போல ஒரு தொனியை வெளிப்படுத்துகிறார். இது எந்த வகையிலும் ஏற்புடையது அல்ல. இது போன்ற பேச்சுகளின் மூலம் தமிழ்நாட்டு மக்களின் உணர்வுகளை அவர் காயப்படுத்தி இருக்கிறார் என்பதையும் சுட்டிக்காட்ட விரும்புகிறேன்.
குறைந்த விலை, நிறைந்த தரம், தங்கள் தேவைகள் அனைத்தும் ஒரே இடத்தில். Jeyachandran Textiles.
Sir, நாடாளுமன்றத்தில் எம்பிக்கள் இடைநீக்கம் செய்யப்பட்டதை எப்படி பார்க்குறீங்க? அதுலேயும் குறிப்பாக மசோதாக்களை வந்து ஒரு விவாதம் இல்லாமல் நிறைவேற்றி இருக்காங்க. அதை பற்றி உங்களுடைய கருத்து?
பாரதிய ஜனதா அரசு ஆட்சி பொறுப்பேற்ற காலத்திலிருந்து தொடர்ந்து எதேச்சதிகாரமான போக்கில் செயல்பட்டு வருகின்றனர். எதிர்க்கட்சிகளை ஒரு பொருட்டாக மதிப்பதில்லை, அரசமைப்பு சட்டத்தையே மதிப்பதில்லை. அவர்கள் விரும்பியதைப் போல சட்ட மசோதாக்களை நிறைவேற்றி வருகின்றனர். அப்படித்தான் இந்த கூட்டத்தொடரிலும் இந்த கடைசி கூட்டத்தொடர் சட்ட மசோதாக்களை அறிமுகப்படுத்துவது, விவாதிப்பது என்பதற்கான கடைசி அமர்வு இது. ஆகவே இந்த அமர்விலேயே முக்கியமான 3 குற்றவியல் சட்டங்களுக்கான மசோதாக்களை நிறைவேற்றிவிட வேண்டும் என்கிற முனைப்பில் எதிர்க்கட்சிகள் உறுப்பினர்களை அனைவரையும் வெளியேற்றிவிட்டு எதிர்ப்பு இல்லாமலேயே அதனை நிறைவேற்றியிருக்கிறார்கள். இது ஜனநாயகத்திற்கு விரோதமானது, அரசமைப்பு சட்டத்திற்கு எதிரானது. நாட்டு மக்கள் இதனை உன்னிப்பாக கவனித்து வருகிறார்கள். வருகிற நாடாளுமன்ற பொதுத் தேர்தலில் அவர்களுக்கு உரிய பாடத்தை புகட்டுவார்கள். வருகிற 29ஆம் தேதி தமிழ்நாடு முழுவதும் அனைத்து மாவட்ட தலைநகரங்களிலும் விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் சார்பில் EVM வாக்குப்பதிவு முறை கூடாது, வாக்குச்சீட்டு முறை பழைய காலத்தில் நாம் ஏற்கனவே நடைமுறைப்படுத்தி வந்த வாக்குச்சீட்டு பேலட் சிஸ்டம் அதனை நடைமுறைப்படுத்த வேண்டும் என வலியுறுத்தி ஆர்ப்பாட்டம் நடத்துகிறோம். இந்தியா கூட்டணியில் இது தொடர்பான தீர்மானம் நிறைவேற்றப்பட்டிருக்கிறது. ஆகவே பொதுமக்கள் இந்த கருத்துக்கு பேராதரவு நல்க வேண்டும் என வேண்டுகோள் விடுக்கிறோம்.
ஊழல் குற்றச்சாட்டுல
வெல்லும் ஜனநாயக மாநாடு எந்த அளவில் வந்து ஏற்பாடுலாம் பண்ணியிருக்கீங்க?
வெல்லும் ஜனநாயக மாநாடு தவிர்க்க முடியாத நிலையிலே தள்ளி வைக்கப்பட்டிருக்கிறது. ஏற்கனவே சென்னை உள்ளிட்ட வட மாவட்டங்கள் 11 மாவட்டங்கள் புயல் மற்றும் பெருமழையால் கடுமையான பாதிப்புக்கு உள்ளாகியிருந்த சூழலில் 23ஆம் தேதி நடைபெறுவதாக அறிவிக்கப்பட்டிருந்த மாநாட்டை 29க்கு தள்ளி வைத்தோம். தற்போது தென் மாவட்டங்கள் கடுமையான பாதிப்புக்கு உள்ளாகி இருக்கிற சூழலில் மக்கள் அந்த நிலையிலிருந்து மீளுவதற்கே இன்னும் சில வாரங்கள் பிடிக்கும். அரசு மற்றும் முதல்வர், அமைச்சர்கள் அதற்கான மீட்பு பணிகளில் ஈடுபட்டு வருகிற சூழலில் இந்த மாநாட்டை ஜனவரி இறுதி வாரத்திற்கு தள்ளி வைத்திருக்கிறோம். முதல்வர் அவர்களை சந்தித்த பிறகு எந்த நாள் குறிப்பான நாள் என்பதை அறிவிப்போம்.
ஊழல் குற்றச்சாட்டுல பொன்முடி மீது, அமைச்சர் பொன்முடி மீது 3 ஆண்டு சிறை தண்டனை இதை எப்படி சார் பார்க்குறீங்க? தொடர்ந்து திமுக இருக்கக்கூடிய அமைச்சர்கள் மீது அந்த
அதனை சட்டப்படி எதிர்கொள்வதற்கு திராவிட முன்னேற்றக் கழகத்தை சார்ந்த வழக்கறிஞர்கள் அனைத்து முயற்சிகளையும் மேற்கொண்டு வருகிறார்கள். அவரும் அமைச்சர் பொன்முடி அவர்களும் மேல்முறையீட்டுக்கு செல்ல ஆயத்தமாக இருக்கிறார். சட்டப்படி உரிய தீர்வை அவர்கள் பெறுவார்கள் என்ற நம்பிக்கை உள்ளது.
அண்ணாமலை உள்ளிட்ட பாஜக சார் அவருடைய தீர்ப்பை கண்டிச்சு இதெல்லாம் ஒரு பாடம், இதெல்லாம் ஒரு உதாரணம் அப்படின்லாம் சொல்றாங்க சார். அதை எப்படி பாக்குறீங்க?
பாஜகவை சார்ந்தவர்கள் ஊழல் குறித்து பேசுவதற்கு அருகதையற்றவர்கள். மிகா ஊழல் சிஏஜி அறிக்கையின்படி வெளியாகி இருக்கிறது. இந்திய ஊடகங்கள் அதை பற்றி பேசவில்லை. இதுவரையில் எந்த ஆட்சியிலும் நடைபெறாத அளவுக்கு மிக மோசமான, மிக இதுவரையில் முன்னெப்போதும் இல்லாத ஒரு முன்மாதிரியாக இருக்கக்கூடிய ஊழல் ஆட்சியாக இந்த ஆட்சி விளங்குகிறது. ஆகவே பாஜகவை சார்ந்தவர்கள் ஊழல் ஒழிப்பு பற்றி பேசுவதற்கு எந்த தகுதியும் அற்றவர்கள் என்பதை பதிவு செய்ய விரும்புகிறேன்.
நிவாரண விஷயத்தை பொறுத்த வரைக்கும் தமிழ்நாடு அரசு சரியில்லைன்னு மத்திய அரசு குற்றச்சாட்டு வைக்கிறது, மத்திய அரசு போதிய நிதியை தரலன்னு சொல்றாங்க சார். இது என்னதான் சார் அங்கே நடக்குது? போதிய நிவாரணம் மக்களுக்கு போய் சேரல.
ஆண்டுதோறும் தமிழ்நாடு அரசுக்கு மத்திய அரசு தரக்கூடிய நிதியைத்தான் தற்போது இரு தவணைகளாக 900 கோடியை வழங்கியிருக்கிறார்கள். இது ஒவ்வொரு ஆண்டும் மாநில பேரிடர் நிவாரண நிதிக்கு மத்திய அரசு அல்லது இந்திய ஒன்றிய அரசு வழங்குகிற நிதி. ஆனால் பாதிப்புகளுக்கு ஏற்ப அவ்வப்போது ஏற்படுகிற புயல், மழை, பெருவெள்ளம் போன்ற பாதிப்புகளுக்கு ஏற்ப கூடுதல் நிதியை வழங்க வேண்டும் என்பதுதான் நம்முடைய கோரிக்கை. அதை இந்திய ஒன்றிய அரசு பொருட்படுத்தவே இல்லை. 21,000 கோடி கிட்டத்தட்ட தமிழ்நாடு முதல்வர் அவர்கள் இந்திய ஒன்றிய அரசிடம் கோரிக்கை விடுத்திருக்கிறார். ஆனால் அந்த சிறப்பு கூடுதல் நிதி ஒரு தம்பிடி பைசா கூட இந்திய ஒன்றிய அரசு வழங்கவில்லை. வழக்கமாக வழங்க வேண்டிய, ஆண்டுதோறும் வழங்க வேண்டிய நிதியை வழங்கிவிட்டு தாங்கள் தான் அதில் கரிசனம் உள்ளவர்கள் என்று காட்டிக்கொள்வதற்கிற முயற்சியிலே ஈடுபடுகிறார்கள். குறிப்பாக அமைச்சர் nirmala sitharaman அவர்கள் பேசியிருப்பது அதிர்ச்சி அளிக்கிறது. அவர் தன்னை பிரதமராக எண்ணிக்கொண்டு அவர் பேசுவதைப் போல ஒரு தொனியை வெளிப்படுத்துகிறார். இது எந்த வகையிலும் ஏற்புடையது அல்ல. இது போன்ற பேச்சுகளின் மூலம் தமிழ்நாட்டு மக்களின் உணர்வுகளை அவர் காயப்படுத்தி இருக்கிறார் என்பதையும் சுட்டிக்காட்ட விரும்புகிறேன்.
குறைந்த விலை, நிறைந்த தரம், தங்கள் தேவைகள் அனைத்தும் ஒரே இடத்தில். Jeyachandran Textiles.